ஆங்கில புத்தாண்டு two thousand twenty five தொடங்கும் போதே மற்ற கிரகங்கள்லாம் நம்ம பார்க்கும்போது செவ்வாய் நீச்சம் பெற்று இந்த இந்த ஆண்டு தொடங்குது. இந்த சனி பயிற்சி ஒரு பக்கம், குரு பயிற்சி ஒரு பக்கம். அதாவது உங்க மேஷராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூன்று என்று சொல்லக்கூடிய மிதுனத்துக்கு வரப்போகிறார். உபஜயஸ்தானத்துக்கு பாக்யாதிபதி வரும் பொழுது, அதாவது ஒன்பதாம் இடம் பாக்யஸ்தானம், கை கெட்டினது வாய் கெட்டணும், அந்த இடத்துக்கு அதிபதி மூன்று. உங்க முயற்சிகள் உங்களுடைய தைரியஸ்தானத்திற்கு வரும்பொழுது நீங்க தைரியமாக இந்த ஆண்டு செயல்படுவீங்க. நீங்க எடுத்த முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும் அந்த குரு பயிற்சியினால. சனி பயிற்சியை பத்தி நம்ம நிறைய பேச வேண்டியதற்கு பேசுவோம். ராகு கேது பயிற்சி, தற்சமயம் மீனராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ரிவர்ஸ் எடுத்து கும்பத்துக்கு வருவார். தற்சமயம் கேது கன்னிராசியில் இருக்கக்கூடியவர் ரிவர்ஸ் எடுத்து சிம்மத்துக்கு வருவார். இப்போ சிம்மம் உங்களுக்கு அஞ்சாம் இடம், அஞ்சாம் இடத்துல கேது வரும்போது குழந்தைகள் மூலியமாக பிரச்சனைகள் வரும். குழந்தைகளுடைய ஹெல்த்தில் பிரச்சனைகள் வரலாம். உங்களுக்கு சில பெரிய முயற்சிகள் சில தடங்கல்களோட வரலாம்.